வணக்கம் tamil நண்பர்களே, பாடகி saindhavi அவங்கள பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மூணாம் தேதி சென்னை மேற்கு மாம்பலத்தில் பிறந்திருக்காங்க saindhavi அவங்க. இவங்களோட அப்பா ஸ்ரீவத்சன் அவர்கள் டாக்டர், அம்மா ஆனந்தி அவங்க பேங்க் எம்ப்ளாயாக இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு சகோதரர்கள் இருக்காங்க. ஒருத்தர் பெயர் விஜய், இன்னொருத்தர் பெயர் வினோத். saindhavi அவங்கள பொறுத்த வரைக்கும் ஐந்து வயதுலேயே இசை மேலே அதிக ஆர்வம் கொண்டு இருந்தாங்க. அதனால் முறையாக இசையும் கற்றுக்கிட்டாங்க. இவங்க செட்டிநாடு வித்யாசிரம் ஸ்கூலில் தான் தன்னோட பள்ளி படிப்பை படிச்சிருக்காங்க. இதே ஸ்கூலில் தான் gv prakash அவங்களும் படித்தாங்க. சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருந்து அதுக்கப்புறம் தான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க gv prakash saindhavi அவங்க. saindhavi அவங்கள பொறுத்த வரைக்கும் முதல் மூவி தேவா அவர்களோட உயிரெழுத்துன்ற திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் மூணு பாடல்கள் பாடியிருக்காங்க. இவங்களோட முதல் பாடல் கார்மேல நில கண்ணா. ஆனால் saindhavi அவங்களோட இந்த உயிரெழுத்து படம் ரிலீஸ் ஆகாதனால அந்த பாடல்களும் வெளிவராகமே போயிடுச்சு. இதுக்கப்புறம் இவங்களோட முதல் அறிமுக திரைப்படமாக அந்நியன் திரைப்படம் தான் இருந்திருக்கு. அந்நியன் திரைப்படத்தில் ரொம்பவும் ஃபேமஸான பாடலான ரெண்டக்க ரெண்டக்க சாங்கை இவங்க தான் பாடியிருக்காங்க. இவங்க ஸ்கூல் படிக்கும்போதே அந்நியன் திரைப்படத்தில் பாடியிருக்காங்க. இதுக்கப்புறம் எம்ஓபி வைஷ்ணவ் காலேஜில் தன்னோட கல்லூரி படிப்பை படிச்சிருக்காங்க saindhavi அவங்க. பிஏ எம்எஸ்சி சைக்காலஜியை இவங்க முடிச்சிருக்காங்க. அந்த சமயத்தில் கர்நாடிக், வெஸ்டர்ன், இந்துஸ்தானின்னு எல்லா மியூசிக்குமே இவங்க கற்றுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து saindhavi அவங்களுக்கு பல திரைப்படங்கள்லேருந்தும் பாடல்கள் பாடியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாடல்களை இவங்க பாடியிருக்காங்க. தஞ்சாவூர் ஜில்லாக்காரி, மயக்கமண்ணிலிருந்து பிறை தேடும் யாரோ இவன், எள்ளுவய பூக்களேன்னு பல ஹிட் சாங்ஸை இவங்க பாடியிருக்காங்க. saindhavi அவங்கள இசை உலகில் இசை சுடர்னு கூப்பிடுற அளவுக்கு ஒரு சிறந்த பாடகியாக tamil இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க saindhavi அவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.